யமுனா கங்கா சேர்ந்து என்ன தான் பிளான் போட்டாலும் காவேரிக்கு தான் அந்த கொடைக்கானல் வீடு அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. என்னதாங்க சி இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுது இந்த கங்கா யமுனாவை பார்க்கும்போது. இவங்க ரெண்டு பேருக்குமே நன்றியே இல்லைங்க. காவேரி இவங்களுக்காக எவ்வளோ செஞ்சுருப்பாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதை கொஞ்சமாச்சும் யோசிச்சிருந்தா காவேரியை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாமும் போட்டியும் பொறாம பொறாமையும் தாங்க. காவேரி வந்து நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. வீட்டுக்கு வந்ததுமே கங்கா யமுனா வந்து சாரதாம்மா கிட்ட இதை பற்றி வந்து கேட்குறாங்க. காவேரிக்கு மட்டும் நாங்கள் இந்த வீட்டை வந்து விற்கவே மாட்டோம், வேறு யாருக்கு வேணாலும் வந்து விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மாவுக்கும் பாட்டிக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் இப்படிலாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, யாருக்கோ விற்க போகிறதா காவேரிக்கு விற்கிறதுனால என்னடி ஆக போகுது, அதனால நமக்கும் நல்லது தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, காவேரிக்கு மட்டும் இந்த வீட்டை விற்கவே மாட்டோம், எப்படி இருக்கும் சொல்லு, நாளை பின்ன எனக்கு குழந்த பிறந்துச்சுன்னா நான் தூக்கிட்டு போயிட்டு அந்த வீட்டில் என் குழந்தைகிட்ட என்ன சொல்கிறது, இது என்னோடய அப்பா வீடுன்னு சொல்கிறதா இல்லை இது இது உன் சித்தி வீடுன்னு சொல்லிட்டு சொல்கிறதா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த காரணத்தெல்லாம் கேட்டு நம்ம சாரதாம்மா பாட்டிக்கு வந்து ரொம்பவே கோவம் தான் வருது. என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் சொல்கிற காரணம் எதுவுமே வந்து சரியாகவே இல்லை, ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு கேவலமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல. காவேரி மேலே அப்படி என்னடி உங்களுக்கு கோவம், அவங்களும் அவளும் உங்கள் கூட தானே பிறந்தா, ஏண்டி அவள் வச்சிருக்க பாசத்தில் கொஞ்சம் ஒரு ஒரு பர்சன்டேஜ் அளவு கூட நீங்கள் அவ மேலே வச்சிருக்கல. ரொம்பவே திமிரா ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. சாரதாம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு கங்கா, நீ மாசமாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் என்னை ரொம்பவே கண்ட்ரோல் பண்ணிட்டு நிற்கிறேன். இதே நீ சும்மா இருந்தேன்னா இந்த டைமுக்கு நீ பேசுகிற பேச்சுக்கு ரெண்டு போட போட்டிருப்பேன். இங்கே பாரு, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணாலுமே வந்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, காவேரிக்கு தான் அந்த வீடு வந்து போக போகுது, சரியா? நீங்கள் விற்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களே, நான் வந்து எவ்வளோ தூரம் சொல்லி பார்த்தேன், நீங்கள் கேட்கல. என்ன உங்களுக்கு பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் மேலே எந்த தப்புமே வந்து நாங்கள் சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த வீடு வந்து காவேரிக்கு தான் வந்து நாங்கள் விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதம்மா பாட்டி ரொம்பவே தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. இதனால கங்கா யமுனா வந்து பயங்கர அப்செட் ஆகிட்டு ரூமுக்கு போயிடறாங்க. ரெண்டு பேருமே ரொம்பவே புலம்புறாங்க, என்ன பண்ணுறது, அப்போது இந்த காவேரி ஜெயிச்ச மாதிரி ஆயிருமே, அவள் நம்ம முன்னாடி ரொம்பவே கெத்தாக இருப்பாளே, நம்மளை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டா அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி புலம்பிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு காவேரிக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. காவேரி என்ன வீட்டை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நீ தான் சொன்னையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கங்கா இருந்துக்கிட்டு இங்கே பாரு, அந்த வீட்டை வந்து உனக்கு விற்கிறதுல எனக்கு துளியளவு கூட விருப்பம் இல்லை, யாருக்கு வேணாலும் விற்பேன், ஆனால் உனக்கு விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால காவேரி வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. இங்கே பாரு, அந்த வீடை வந்து நான் நான் தான் வாங்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சவால் விட்டுக்கிறாங்க.
சும்மா வெட்டியாக வேணால் இந்த கங்கா வந்து சவால் விடலாம், ஆனால் ஜெயிக்க போகிறது நம்ம காவேரி தானே. பழைய காவேரியை பார்த்த மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ ஒரு வெறித்தனம் காவேரி கிட்ட. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு சுயநலம், அதுவும் கூட பிறந்தவங்க கூடயே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஆனால் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா வீட்டு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக கங்கா யமுனாவை எதிர்க்கிறதுக்கு கூட வந்து தயாராக தான் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த வீடு வீட்டு மேலே அவ்வளோ ஒரு பாசம் வச்சுருக்குறாங்க நம்ம காவேரி வந்து. இவங்க ரெண்டு பேருக்கும் அது சும்மா வந்து செங்கலால் கட்டின வீடு மட்டும்தான். ஆனால் காவேரிக்கு அந்த வீட்டு மேலே எவ்வளோ ஒரு எமோஷ்னலான ஒரு பாண்டிங் இப்போ வரைக்குமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. காவேரி இவ்வளோ உறுதியாக இருக்கிறத பார்த்துட்டு கா கங்காவுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே யமுனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னதான் ஆனாலும் பரவாயில்லடி, இந்த விஷயத்தில் வீட்டை வந்து எப்படினாலும் வந்து நம்ம யாருக்காச்சும் வித்துறணும் நல்ல விலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, காவேரிக்கு மட்டும் அந்த வீடு வந்து கிடச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேருமே பேசி முடிவு முடிவெடுக்கிறாங்க. எப்படினாலும் அவளும் வந்து சைன் போட்டாதான்க்கா வீடை விற்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம வந்து எதனாலும் ஏற்பாடு செய்யலாம், பேசாமல் நம்ம ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க. என்னக்கா அப்படி என்ன ஐடியா சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பசுபதிக்கே நம்ம இந்த வீட்டை வித்துடலாம், காவேரியை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவன் துடிச்சிட்டு இருக்கிறாள், அவனுக்கும் இது வந்து ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும், அதே மாதிரி நமக்குமே வந்து இந்த வீடு வந்து காவேரி கைக்கு போகாத மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு கங்கா வந்து கீழ்த்தனமாக கீழ்த்தரமாக இறங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி கூட பார்க்கல. யமுனாக்கு வந்து இது டபுள் ஓகேவா இருக்குது. அக்கா சூப்பர்க்கா, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பசுபதி கிட்ட மட்டும் இந்த விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அவன் வந்து வீட்டை வாங்கிக்குவான். நீ சொன்ன மாதிரி எப்போடா வந்து காவேரியை பழி வாங்குறதுக்கு நேரம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பசுபதி வந்து நினச்சிட்டு இருக்கிறான். நம்மளுக்கு பணம் கிடைச்சா போதும்க்கா, மற்றபடி வந்து அந்த வீடு என்னன்னாலும் அதை பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் கூட கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பேசுகிறாங்க. சரி நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், இப்போவே பசுபதியை பார்த்து நேராக நம்ம இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. அந்த டைமில் ராகினி வந்து இருக்கிறாங்க. பசுபதியை இவ்வளோ நாள் வந்து காணாமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம். பசுபதிக்கான வேலை வந்து இனி வந்து வரப்போகுது. இங்கே கங்கா யமுனா வந்ததை பார்த்துட்டு ராகினி எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏய் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிருங்க, அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா யமுனா இருந்துக்கிட்டு கொஞ்சம் நாங்கள் சொல்ல வர விஷயத்தை கேட்டுட்டு அப்புறம் என்ன முடிவுனாலும் நீங்கள் எடுங்க, நாங்கள் வந்து ஓகே சொல்கிறோம், நாங்கள் அடுத்த நிமிஷமே இங்கேருந்து கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, உங்ககிட்டலாம் பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, எங்கள் அப்பாவை ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டீங்களே, உங்களை எப்போ பழி வாங்குறதுக்கு டைம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம். கண்டிப்பாக உங்கள் குடும்பமே எங்கள் கையால் தான் வந்து அழிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிற சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே கங்கா யமுனாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் விஷயத்தில் வந்து நாங்கள் அந்தளவுக்கு வந்து இன்வால்வ் ஆகிருக்க மாட்டோம். எல்லாமும் காவேரினால தான். காவேரி தான் தேவையில்லாமல் உங்கள் கூட வந்து பிரச்சனை பண்ணிட்டா. அப்போ கூட நாங்கள் வந்து வேணாம், உங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொன்னோம். கேட்கல. காவேரி தான் உங்கள் எல்லா உங்களை வந்து ரொம்பவே அசிங்கப்படுத்திட்டா. இப்போது எதுக்காக நான் உங்கள் உங்களை தேடி வந்திருக்கிறேன்னா, இந்த மாதிரி கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை வந்து நாங்கள் விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த வீட்டை வந்து காவேரி வாங்க போகிறா. ஆனால் அந்த வீட்டை காவேரிக்கு விற்கிறதுல எங்களுக்கு கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை. ஆனால் வந்து அவள் அந்த வீட்டை வாங்கியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கிறா. காவேரி க உங்களை மாதிரி தான் காவேரியை வந்து எங்களுக்குமே பிடிக்காது. அதனால அந்த வீட்டை நீங்கள் வாங்கிக்க உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் பசுபதி ராகினிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவங்க சொல்கிறதையெல்லாம் பசுபதி வந்து நம்பிடுறாரு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ராகினினால் அதை நம்ப முடியலை. அப்பா நீங்கள் என்ன இவ இவளுக சொல்கிறதெல்லாம் நம்புறீங்களா? எனக்கு என்னமோ உண்மை மாதிரி இல்லை. இவளுக நம்மளை வச்சோ ஏதோ கேம் விளையாட போகிறாளுக, அதான் இப்படிலாம் வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி அக்கா தங்கச்சி இவ்வளோக்குள்ளேயே வந்து இப்படி ஒரு போட்டி பொறாமையெல்லாம் இருக்கும், இவளுகெல்லாம் வந்து ரொம்பவே மோசமானவங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை சத்தியமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்த மேலேயே வந்து சத்தியம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் ராகினி வந்து நம்புகிறாங்க. சரி இப்போ என்னதான் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் இதை பற்றி வந்து நாங்கள் கன்ஃபார்மாக எப்படி வந்து மூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலை, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கங்கா வந்து பேசிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பசுபதிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னப்பா இப்படி ஒரு ட்விஸ்ட்டை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இவளுகளே காவேரி மேலே இந்தளவுக்கு வந்து ஒரு கோவத்தில் இருக்கிறாளுக, இவளுகளை வச்சே இந்த காவிரியையும் விஜயையும் நம்ம பழி வாங்கிடலாம் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் ராகினி, இப்போ என்ன அந்த வீட்டை வந்து நீங்கள் பணம் கொடுத்தா வாங்கிக்க போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சீச்சி அதெல்லாம் இல்லை, அதை வந்து எப்படி வாங்கணுமோ இதுகிட்ட வந்து நம்ம கையெழுத்தை வாங்கி அந்த வீட்டை அப்படியே மொத்தமாக நம்ம பேரில் மாற்றிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா பேசுனதெல்லாம் நினச்சி நம்ம காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன அக்கா யமுனாவுக்கு நம்ம மேலே கோவம், எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, யாருக்கோ வந்து வீடை விற்க போகிறாங்க, பணம் வந்து அவங்களுக்கு கிடைக்க போகுது, அந்த வீட்டை எனக்கு கொடுக்குறதுனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை பார்த்துட்டு புரிஞ்சுக்கிட்டு, காவேரி என்ன ஆச்சு, எதை பற்றி யோசிச்சு இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கங்கா அக்கா தான் வந்து கால் பண்ணியிருந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க அவங்க அக்கா? உனக்கு வீடை விற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம் தானே, ஏன்னா வீடும் வந்து அவங்க கையை விட்டு போகாது, அவங்கள எல்லாருக்குமே டபுள் ஓகேவாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைங்க, நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, இந்த விஷயத்தில் யமுனா கங்கா வந்து என்ன மு கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தாங்க இப்போது கங்காக்கா கால் பண்ணி யாருக்கு வேணாலும் வீட்டை விற்பேன், ஆனால் எனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே பிரச்சனை. ஆனால் மற்றவங்களுக்கு அந்த வீட்டை வந்து நான் விடவே மாட்டேன், வீடை விற்றா அது எனக்கு தான் வந்து சேரணும் அப்படின்னு வந்து நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. முன்னே இருந்த காவேரியை பார்த்த மாதிரியே இருக்குது நீ இப்போ பேசும்போது. உண்மையாகவே சூப்பர் காவேரி, இப்படி தான் இருக்கணும், நீ வந்து அந்த வீட்டை எதுக்காகவுமே விட்டு தந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து நம்ம விஜய் வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. நம்ம காவேரி ஒரு மாதிரி கண் கலங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி என்னதான் என் மேலே அவங்களுக்கு கோவமோ தெரியலைங்க, ஏன் இப்படிலாம் வந்து பேசுகிறாங்கன்னே தெரில, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய ஒன்றும் இல்லை காவேரி, உன் மேலே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பொறாமை அந்த மாதிரி தான், அதனால தான் அவங்க இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, நீ சந்தோஷமாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கலை போல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கரெக்டாகவே வந்து சொல்கிறாரு. நம்ம காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்கே பாரு, என்ன நடந்தாலும் அந்த வீட்டை வந்து நான் உனக்கு வந்து வாங்கி தருவேன், ஒன்றும் நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யமுனா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. யமுனா கிட்ட நம்ம நிவின் வந்து இந்த விஷயத்தை பற்றி வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி யமுனா நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து கேட்கும்போது, எங்கள் வேறு வழி தெரியலை, நீங்களும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறீங்க, ஆனால் உங்களுக்கு பணம் தான் வந்து கிடைக்கல, அதெல்லாம் யோசிச்சு தாங்க நான் அந்த முடிவுக்கு வந்தேன், அக்காவுக்குமே வந்து மாமாவை நினச்சி ரொம்ப கவலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு யமுனா, நீ என்ன தான் நீ பணம் கொடுத்தாலும் நான் அந்த பணத்தை வச்சு கண்டிப்பாக என்னோடய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், அந்த பணத்தை நீ பத்திரமா வச்சுக்கோ, நீ வந்து படிக்கிறதுக்கு அதை வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன நிவின் இவ்வளோதானா நமக்குள்ள, இப்போ தான் கொஞ்சம் என்கிட்ட நல்ல விதமாக வந்து பேசுனீங்க, அப்போது என்ன நீங்கள் கடைசி முடியை ஏற்றுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து கண்டதையும் நினச்சி குழப்பிக்காத, சரி அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், காவேரி உங்கள் வீட்டை வாங்குறதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் எதனால் அப்படி கேட்குறாங்க? இல்லை உன் உன்னோட ஃபேஸும் உங்கள் கங்காக்கா ஃபேஸுமே சரியில்லை, கொஞ்சம் அவங்களும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம யமுனா இருந்துக்கிட்டு நிவின் கிட்ட விஷயத்த சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தயங்குறாங்க.
நிவின் இருந்துக்கிட்டு கரெக்டாக வந்து கெஸ் பண்ணிடுறாங்க. ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்கு போலயே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கும் அக்காவுக்கும் காவேரி கிட்ட காவேரிக்கு வீட்டை விற்கிறதுல கொஞ்சம் கூட வந்து விருப்பமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு? இல்லை, அந்த வீடு வந்து அவகிட்ட போச்சுன்னா நாளை பின்ன எங்களுக்குள்ளேயே பிரச்சனை தான் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுவும் வராது, நீங்களே யோசிச்சு பாருங்கள். யாருக்கோ வீட்டை விற்று நீங்கள் அந்த வீடை வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுவீங்க. இதுவே காவேரி கிட்ட அந்த வீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கும் ரொம்பவே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் யமுனா இருந்த வீடு எங்கே நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கறேன். ஆனால் இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இவ என்ன இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதம்மாவுக்கு வந்து கால் வருது கொடைக்கானல்லேருந்து. இந்த மாதிரி ஒரே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க இங்கே பசங்க வந்து குடிச்சிட்டு உங்கள் வீட்டு பக்கம் எங்களால் வந்து இருக்கவே முடியலை, எதனால நீங்கள் ஒரு முடிவு டக்குன்னு எடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம க நம்ம சாரதம்மா பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. கங்காவுக்கும் விஷயம் தெரிய வருது. இங்கே பாரு, சீக்கிரமே வந்து நான் வீடை வந்து விற்க போகிறேன், கொடைக்கானலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதமாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு தான் வந்து கால் பண்ணி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்குது காவேரி, சீக்கிரமே எதுனாலும் நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிம்மா சீக்கிரமே வந்து நாங்கள் அந்த வீட்டை வாங்கி வாங்கிக்கிறோம், இன்றைக்கே நம்ம வந்து எல்லோரும் கொடைக்கானலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரியுமே வந்து முடிவெடுக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா சரி அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம கங்கா வந்து நம்ம சாரதாமாவுக்கு சாரதாமாவை திட்டுறாங்க. இப்போ எதுக்காக நீ வந்து காவேரிக்கு கால் பண்ணி வந்து சொல்கிற, நான் வந்து வேறு இடத்துல தானே வீடை விற்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்கிறேன். ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதில் எது நல்ல இடமோ நல்ல ஒரு ஒரு விலைக்கு போகுதோ அதுக்கு நம்ம தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சி வச்சுருந்தா நீ வந்து இப்போ கூட அந்த காவேரி கிட்ட வந்து எதுக்காக வந்து நீ சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நல்லாவே கங்காவை பிடிச்சி வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாரு, ஒரு வார்த்தை பேசினேன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா இருந்துக்கிட்டு பசுபதிக்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் கொடைக்கானல் கிளம்புறோம், அங்கே வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, பணத்தை கொடுத்துட்டு வீட்டை வந்து உங்கள் பேருக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து கொடைக்கானலுக்கு வந்து கிளம்புறாங்க. இங்கே நம்ம காவேரி பயங்கர சந்தோஷமாக வந்து ஜாலியாக விஜயோட வந்து என்ஜாய் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்த கங்காவுக்கு அண்ட் யமுனாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர கடுப்பாகுது. இவங்க மட்டும் எப்படி தான் இப்படிலாம் வந்து ஹாப்பியாக இருக்கிறாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே யாருக்குமே தெரியாமல் பசுபதியை தான் வந்து கங்கா யமுனா வந்து மீட் பண்ணுறாங்க. பசுபதிக்கு வந்து சைனுமே போட்டு கொடுக்குறாங்க. பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் கங்கா யமுனாவுக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்கல. பசுபதியை நம்பி பார்த்தீங்கன்னா வீட்டு பத்திரத்தையுமே வந்து போயிட்டு கொடுத்துட்றாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கங்கா யமுனா ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அண்டு நிவின் வந்து நோட் பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணி போயிட்டு பார்த்தா இவங்க இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணுறது தெரிஞ்சு பயங்கரமாக வந்து கோவப்பட்டு இங்கே பசுமதி பசுபதியுமே பார்த்தீங்கன்னா அடித்து வெளுத்து வாங்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு விஷயம் தெரிஞ்சு நம்ம காவேரி அப்புறம் சாரதாமாவுமே வந்துடுறாங்க. சாரதாம்மா உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கிறாங்க. கங்கா யமுனாவை போட்டு அப்படியே பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க. அடிச்சு நீங்களாம் வந்து உண்மையாகவே என் வயிற்றுல தான் பிறந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. இந்த அளவுக்கு எப்படி இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்க? காவேரி மேலே அப்படி உங்களுக்கு என்ன கோவம்? அவளை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி கூட சேர்ந்து நீங்கள் இவ்வளோ வேலை பார்த்துருக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா அம்மா வந்து நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு மகள்களே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முடிவெடுக்க போகிறாங்க. இந்த கங்கா யமுனாவை தூக்கி போட்டாலும் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.